கோவிலில் நாம் உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? பொதுவாகவே நாம் அனைவரும் சாமிக்கு உடைக்கும் தேங்காயை கடையில பார்த்து பார்த்து தான் வாங்குவோம். ஏன்னா சாமிக்கு உடைக்கும் போது அது நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதையும் மீறி தேங்காய் அழுகி இருந்தாலோ அல்லது சரியாக உடையாமல் இருந்தாலோ நம் மனதுக்கு மிகுந்த வேதனை ஏற்படும். இவ்வாறு இருந்தால் என்ன அர்த்தம் என்று முதலில் தெரிந்து கொள்வோம். தேங்காயில் இருக்கும் மூன்று கண்களில் முதல் கண் பிரம்மன், இரண்டாவது கண் லக்ஷ்மி தேவி, மூன்றாவது கண் சிவன் என்பது பொதுவான நம்பிக்கையாக உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தேங்காய் சாமிக்கு உடைக்கும் போது அழுகியிருந்தால் நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும். ஏதோ அபசகுணம் நடக்க இருக்கிறது, தெய்வ குத்தம், அதனால் தான் இவ்வாறு ஆகிவிட்டது என்று கருதி நாம் கவலைப்படுகிறோம். உண்மை என்னவென்றால் தெய்வத்திற்கு உடைக்கப்பட்ட தேங்காய் அழுகியிருந்தால் அது நன்மையே. தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி போன்றவை எல்லாம் நம்மை விட்டு அகலும் என்று சொல்லப்படுகிறது. அதை போல தெய்வத்திற்கு உடைக்கப்பட்ட தேங்காய் கொப்பரையாக இருந்தால் அவர்கள் வீட்டில் சுபகாரியம்.